பயப்படாதீங்க, உரையாற்றுவதற்கு உடம்புல தெம்பு இல்லை. 3 மணி நேரம் ஆகிவிட்டது. இங்கே உடனடியாக காஃபி கூட கிடைக்காது. அதனால குறிப்பிட்ட நேரத்தில் முடிச்சிருவோம். அது நம்ம பிரச்சனையா இருக்குல்ல. காருண்ய பசுந்தளிர்கள் நிறைந்திருக்கிற இந்திரலோகத்தில் குப்பம் அருளுக்கு ஔவை அருள் அருள் வாக்கு கொடுத்து விட்டார். அதனால இதற்கு மேல வேற என்ன சர்டிபிகேட் அவர் கொடுக்கணும்னு எனக்கு தெரியல. அதாவது சின்ன வயசுல பல கதைகள் கேட்டிருப்போம். அது அதனுடைய ஆத்தென்டிசிட்டி என்னன்னு நமக்கு தெரியாது. அப்படி கேட்ட ஒரு கதை என்னன்னா, ராஜாஜி, மூதறிஞர் ராஜாஜி அவருடைய மூளையை அமெரிக்காக்காரன் இன்சூர் பண்ண போறான் அப்படிங்கிற கதைகள்லாம் உலவிய காலத்துல ராஜாஜியை ஒரு பத்திரிகையாளரோ யாரோ போய் கேட்டாங்களாம், நீங்க இவ்வளவு பெரிய அகில உலக லெவல்ல பெரிய ஆளா இருக்கீங்க, ஆனா தமிழ்நாட்டுல உங்களுக்கு மதிப்பு இல்லை, அண்ணாவுக்கு தான் மதிப்பு இருக்குது அப்படின்னு கேட்டபோது ராஜாஜி சொன்னாரா, அவர் அண்ணாதுரைக்கு ஒரு கலைஞர் கருணாநிதி இருக்காரு, என்கிட்ட யாரும் இல்லைன்னு சொன்னார். அதை போல அந்த குறை இந்திரனுக்கு இல்லை. இந்திரனுக்கு ஒரு கலைஞராக நா.வே. அருள் இருக்கிறார். இதுதான் உண்மை. அவரை எப்போ பார்த்தாலும் ஏதாவது இந்திரன் சார் இப்படி சொன்னார் அப்படிம்பார். இந்திரன் அவருடைய உள்ளம் கவர்ந்த கள்வன் அவர். அதனால இந்த புத்தகம் இந்திர ஜாலம்ங்கிற புத்தகத்தை தான் என்கிட்ட கொடுத்து பேச சொன்னார். அவருக்கு கவிதை அரசியல்னு ஒரு புத்தகத்துல நீங்க பேசுற மாதிரியே இந்திரன் சார் பேசுவாருங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. அந்த புத்தகத்தை என் கையில காட்டல, அதையாவது கொடுத்துருந்துருக்கலாம். நேற்று இரவு அவர்கிட்ட கேட்டும் பார்த்துட்டேன். ஆனா இந்த இந்திர ஜாலம் அப்படிங்கிற பேர் கொஞ்சம் தப்பான பேரா எனக்கு தோணுது. அது ஒரு நெகட்டிவா இருக்குது. கவிஞர் இந்திரன் ஏதோ ஜாலம் பண்ணிடுறார் தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி. ஆனால் இதற்கு பெயர் வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்திர ஞாலம் என்று வைத்திருக்க வேண்டும். இந்திரனுடைய ஒட்டுமொத்த கலைப்படைப்பை, படைப்பிலக்கியத்தை, அதனுடைய குறுக்கு வெட்டு தோற்றம்னு சொன்னாலும் சொல்லுங்க, அதனுடைய பிழிவுன்னு சொன்னாலும் சொல்லுங்க, தமிழ்ல எதை சொன்னாலும் ஆர்கேக்கா போயிடுச்சு. 10 பேர் அதையே சொல்லிட்டு இருக்காங்க. அதனால அப்படி ஒரு மிகச்சிறந்த முறையில் இந்த இந்திர ஞானம் என்ற புத்தகத்தை, இந்திரனுடைய உலகத்தை உழவ வேண்டும் என்று சொன்னால் இதுவே சாவி என்கிற வகையில் இதை படைத்திருக்கிறார். அப்புறம் அதுல இந்திர ஞாலம்ங்கிற வார்த்தையில இன்னொரு எனக்கு ஒரு தனிப்பட்ட முறையில ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கு. நமக்கு திருவாசகம் நமக்கு ரொம்ப பிடிக்கும். மாணிக்க வாசகர் அந்தணனாகி ஆண்டு கொண்டருளி இந்திர ஞாலம் காட்டிய இயல்பை அப்படின்னு எழுதுறாரு. இதுக்கு சரியா பொருந்தது இங்க. இது ஆன்மீக சொற்பொழிவு இல்லை, தயவுசெய்து தவறாக கருதி விடார்கள். அவர் அந்தணராகி இருப்பவர் இந்திரன் சார். அந்தணன் என்பவர் அறவோர் என்றுதான் எங்களுக்கு தமிழ் பேராசிரியர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அதனால் அவர் அறவோர் என்பதால் அந்தணன். அந்தணனாகி இவருக்கு வந்தார். இவரை ஆட்கொண்டவர், நாவே அருளை ஆட்கொண்டவர் இந்திரன். அதனால் அறவோராக இருக்கிற அந்தணனாகி நாவே அருளை ஆட்கொண்ட இந்திரன் இந்திர ஞாலம் காட்டிய இயல்பு. அதுதான் இந்த புத்தகம். இந்த புத்தகம் கலை இலக்கிய விமர்சகர் அப்படிங்கிற ஒரு பேர், அது ஒரு டைட்டில் மாதிரி அமைஞ்சு போச்சு. அவரு கலை இலக்கிய விமர்சகர் இந்திரன் தான் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இது இவருடைய ஆதி ஆகமம்னு ஒண்ணு இருக்கணும் இல்ல, பைபிள்னா ஒரு ஆதி ஆகமம் இருக்குல்ல. அப்ப இந்த இந்திரன் ஞாலத்துக்கு உள்ளார போறதுக்கு முதல் ஆதி ஆகமமா இவரு எங்கிருந்து ஆரம்பிச்சாருங்கிறத முதல் முன்னுரையில சொல்றார். இவர் பாம்பேல வாழ்ந்த வாழ்க்கை, இவர் வங்கித்துறையில பாம்பேல இருந்தபோதுதான் இவருக்கு இந்த அயல்நாட்டு இலக்கியம் என்பது பரிச்சயமாகிறது. அதுலேயும் எனக்கு பிடித்த லாங்ஸ்டன் ஹியூஸினுடைய கவிதைகள் மீது அவர் பற்று வந்திருக்கிறது. இந்த லாங்ஸ்டன் ஹியூஸுடைய ஒரு 4 வரியை சொல்றேன். Hold fast to dreams, for if dreams die, life is a beautiful, sorry, life is a broken winged bird that cannot fly. இது ஒரு சிறகொடிந்த பறவையாக போய்விடும் உங்களுடைய வாழ்க்கை, கனவுகள் இல்லை என்றால். Hold fast to dream, for when dreams go, life is a barren field frozen with snow. மூடுபனி நிறைந்த தரிசு நிலமாக ஆகிவிடும் உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய கனவை இழந்து விட்டால் என்று. அந்த கனவு அப்படிங்கிறது 1920ஸ்ல லாங்ஸ்டன் ஹியூஸ் கருப்பு இனத்தினுடைய ஒரு குரலாக பதிவு செய்து வைத்திருக்கிறார். அதற்கு பிறகுதான் மார்ட்டின் லூதர் கிங் வந்து I have a dream என்ற அடுத்த குரல் ஒலிக்கிறது. அதனுடைய தமிழ்நாட்டினுடைய லாங்ஸ்டன் ஹியூஸ் போட்ட கனவுதான் இங்கு மாபெரும் தமிழ் கனவாக தமிழ் இந்து என்னுடைய புத்தகமாக வந்து சேர்க்கிறது. அது திராவிட இயக்க முறையில் அந்த கனவு லாங்ஸ்டன் ஹியூஸ் ஆரம்பித்து வைத்தது மார்ட்டின் லூதரிடம் சென்று மாபெரும் தமிழ் கனவாக இங்கே நம்மிடம் மலர்ந்திருக்கிறது. அந்த லாங்ஸ்டன் ஹியூஸ்ல இருந்து இவருடைய பொயட்ரி அந்த கருப்பின குரலை கேட்டு அதை இங்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக அதை மாற்றுவது எப்படி என்பதை சிந்திப்பதற்கு இவருடைய பம்பாய் வாழ்க்கை தான் இருந்திருக்கிறது. அதை மிகச்சரியாக ஒரு அறிமுகமாக இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். அதில் இவரோட அப்ப சரோஜினி நாயுடுடைய சகோதரர் ஹரீந்திரர் என்பவருடனும் சட்டோபாத்யாயோட, அப்புறம் நிசிம் எசிக்கியல்ங்கிற பெரிய பொயட், நாங்கள் படிக்கும்போது பாடத்திட்டத்தில் இருக்கும் நிசிம் எசிக்கியலோட போயம், அவரோடெல்லாம் இவருக்கு ஒரு தொடர்பு ஏற்படுகிறது. அதனுடைய வீழ்ச்சி தான் அவருடைய கலை இலக்கிய பயணமாக மலர்கிறது என்பதை மிகச்சரியாக ஒரு அறிமுக கட்டுரையாக அதை வைத்திருக்கிறார். அதற்கு பிறகு இந்த விமர்சனம்ங்கிறது ஒரு சிக்கலான ஏரியா. இதுக்கு எனக்கு வந்து பாடமே வில்லியம் ஹென்றி ஹட்சன் தான். இந்த இன்ட்ரடக்ஷன் டு இங்கிலீஷ் லிட்ரேச்சருங்கிற புத்தகம் தான் நமக்கு எந்த ஒரு கலை இலக்கிய, அதாவது இலக்கியம் சம்பந்தமான பிரிவை பற்றி படிக்கணும்னா அதுதான் யாட்ஸ்டிக். அதன்படி பார்த்தால் இந்த விமர்சனம்ங்கிறது ஒரு செகண்டரி பாரசைட் உண்டோ, பாரசைட் literature. ஒரு மூல நூலை ஒரு விமர்சகன் அவனுக்கு தகுந்தாற் போல் எழுதி விடுகிறான். அதுக்கப்புறம் இன்னொரு நூல் வருது. மூல நூலை எழுதி மூல நூலுக்கு விமர்சனம் எழுதியவனுக்கு இன்னொருத்தன் விமர்சனம் எழுத வருவான் இப்படின்னு அதை ட்ரேஸ் பண்ணுவார். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, பாரடைஸ் லாஸ்ட், மில்டனுடைய பாரடைஸ் லாஸ்ட், இதுக்கு ஷேரர் ஒரு விமர்சனம் எழுதுறார். அந்த விமர்சனத்துக்கு மேத்யூ அர்னால்டு ஒரு விமர்சனம் எழுதுறார். இப்ப விமர்சனத்திற்கு விமர்சனத்திற்கு விமர்சனம், இப்ப பொடிப்புரைகளுக்கு பொடிப்புரைகளுக்கு பொடிப்புரை, இப்படி ஆயிடுது இல்லையா? இது ஒரு சிக்கலான ஏரியா. அதனால இது சரியா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? ஆனால் இந்த விமர்சனத்தினுடைய பயன்பாடு என்று ஒன்று இருக்கிறது. இந்த பயன்பாடு தான் அதுக்கு ஒரு முக்கியமான பிளேஸ் இலக்கியத்துல இருக்கு. அந்த place legitimate place, legitimate functioning, மிகச்சரியான இடமும் மிகச்சரியான செயல்பாடும் இந்த விமர்சனத்திற்கு இருக்கு. அதனால் நான் இந்த முன்னாடி இருக்கிற டிஸ்கஷனை நம்ம புறந்தள்ளி விட வேண்டும்ங்கிறது தான் அவருடைய ஒரு கோட்பாடுல வருது. அதற்கு மாறாக இன்னமும் இன்னொன்று நடக்குது. Shearer was struck by diametrically opposed opinion அப்படின்னு ஒன்று சொல்லுவார்.
வால்டேரும் Macaulay, Voltaire totally against Paradise Lost. அதே சமயத்துல மெக்கலே, இந்தியாவுடைய குற்றவியல் சட்டங்களை எல்லாம் நமக்கு தந்துவிட்டு போன மெக்கலே, அவன் இவரை ஓஹோன்னு புகழறான். ஒரு புகழ்ச்சி, ஒரே நூலுக்கு புகழ்ச்சியும் வருகிறது, இகழ்ச்சியும் வருகிறது. அப்ப அந்த ரீடர் எதை எடுத்துக்கொள்வது? அப்ப ஒரு சரியான விமர்சனம் என்பது இந்த புகழ்ச்சியும் இகழ்ச்சியும் இல்லாமல் நடுநிலையில் இருந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதை மிகச் சரியாக செய்திருக்கிறார் நம்ம அருள். அதற்கு காரணம்னா, இந்த புத்தகத்துல கடைசியில ஒரு சாப்டர் வச்சிருக்கார். கடைசியில இவரு காலேஜ் ப்ரொஃபஸரா போயிருந்திருக்கலாம். எனக்கு கூட அந்த ப்ரொஃபஸர் ரொம்ப பிடிக்கும். அதாவது திருக்குறள்ல எனக்கு 7 சொல்லே அதிகம்னு நினைக்கிற ஆள் தான். நம்ம ஆண்டவன் சாற்றெல்லாம் அப்பப்போ இது மாதிரி ஒரு அக்கப்போர் வரும். ஏதம் பெரும் செல்வம்ன்ற அங்க நிறைய காருண்ய பசுந்தளிர்னு சொன்னார் கம்யூனிஸ்டுகளை இல்லையா? இங்க கம்யூனிஸ்டுகள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இவங்க பொருள் முதல்வாதம், கருத்து முதல்வாதம்னு அப்படி போகும்போது என்ன பண்ணாலும் கொஞ்சம் தலையை சுத்தி இது நமக்கு இது ஏற்ற இடம் இல்லை போல இருக்கு, வெளியில போயிடும். ஆனா திருக்குறள்ல ஒரு அழகான குறள் எனக்கு பிடிக்கும். அது மார்க்ஸோடைய கோர் பிலாசபி, ஏதம் பெரும் செல்வம். Accumulation of wealth is a disease. இதை ஏதம் பெரும் செல்வம்னு உங்களுடைய மேடைகள்ல பின்பக்கத்துல போட்டு வள்ளுவர்னு போடுங்க, ஏதம்னா நோயின்னு போடுங்க, மக்களுக்கு கரெக்டா புரியும். இதை நான் தருமபுரியில ஒரு கூட்டத்துல நான் சொன்னேன். ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில நடந்த கூட்டத்துல தான் சென்ற ஆண்டு ஏப்ரல் 22ஆம் தேதி உலக புத்தக தினம் அன்னைக்கு சொன்னேன். அங்க சிசுபாலன் ஒரு சீனியர் கம்யூனிஸ்ட் இருந்தார். நிச்சயமா இது இந்த பொருள் உள்ள பேச்சு சார் இது அப்படின்ட்டு 10 நாள்ல மே தினம் வருது. அப்ப எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புறார். ஏதம் பெரும் செல்வம் என்ற முழக்கத்தோடு மேதின பேரணி நடந்து கொண்டிருக்கிறது. தருமபுரி முழுவதும் ஏதம் பெரும் செல்வம் என்ற துண்டறிக்கையை அச்சிட்டு விநியோகித்து வருகிறோம். அந்த கிளாரிட்டி இருக்கணும். இது எதற்கு நான் சொல்றேன்னா, நாரா மலரணையர்னு ஒரு குறள் இருக்கு இல்லையா? யாரு நாரா மலரணையர்? யாரு நாரும் மலரணையர்? நாரா மலரணையர். நான் PhD பண்ணியிருக்கேன் ஆண்டவன் சார்ட்டன்னு வச்சுங்க, அது நடக்க போறது இல்லை. ஆனா எனக்கு தெரியும். சரி, நீ PhD பண்ணியிருக்கீல்ல, ஒரு நாள் வந்து கிளாஸ் எடுங்கிறாரு. நான் பேசுறேன், மாணவர்களுக்கு இவர் சொன்னது புரியவே இல்லைன்னு சொல்லிட்டான்னா, நான் நாரா மலரன், நாரா மலர். இதைத்தான் அண்ணாதுரை காஞ்சிபுரத்துல தேர்தலுக்கு எடுத்துக்கிறார்.
காகிதப்பூ இனிக்குமா, காங்கிரஸ் சோசியலிசம் மணக்குமான்னு. காகித பூங்கிறத வள்ளுவன்லேருந்து அண்ணா எடுத்துக்கிறார். இதுதான் இலக்கியம் மாறி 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 வெவ்வேறு ரூபங்கள்ல வந்து பண்ணும்போது அது ஒரு கவர்ச்சியை நமக்கு வருது. அதனால அருள் இந்த புத்தகத்தை எழுதியதால் அவரை நாரும் மலராக நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதுல இது உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லைதான். ஏன்னா இவரை விமர்சிக்கிற இடத்துல எல்லாம் மீனாட்சிசுந்தரம் பிள்ளை உவேசா என் சரித்திரத்துல தன்னுடைய ஆசிரியர் மீனாட்சிசுந்தரம் பிள்ளை பத்தி எழுதும் போது எந்த இடத்துலயும் அவர் பேரை போட்டு எழுதுறது இல்லை. ஏதோ ஒரு இடத்துல அவர் பேரை குறிப்பிட வேண்டியது, அதுக்காக வருத்தப்படுறார். அதே மாதிரி இந்திரன் சாரை விமர்சிக்க வேண்டிய இடம் வரும்போது இந்த கவிஞன் எழுதுகிறான் அப்படின்னு ரொம்ப சேஃபா பிளே பண்றாரு. அதை நான் உன்னிப்பா இதுல கவனிக்க முடிஞ்சது. இதுல உண்மையிலே மிகச்ச காலம் கடந்துட்டு எனக்கும் சுகர் லெவல் குறையுது, வேற வழியில முடிச்சிடலாம். இதை வேணா வேற ஒரு இடத்துல டிஸ்கஷனை வச்சுக்கலாம். இப்ப நாம் யாருன்னு ஒரு கவிதை, இதுதான் இந்த புத்தகத்தினுடைய கடைசி பகுதியாக இருக்கு. அத என்ன தெரியும்னா, இந்த கம்யூனிஸ்டுகளுக்கு, இடதுசாரி சிந்தனை உள்ளவங்களுக்கு இந்த ஆன்மா இப்படிங்கிற வார்த்தையெல்லாம் கொஞ்சம் ஒவ்வாமை இருக்கும். ஆனா இதுல அதுவும் இருக்குது, அதை நீ இவரு நிராகரிக்க முடியல. பாருங்க, நீ யார் என்று எல்லோரும் என்னை கேட்கிறார்கள், யார் என்பதே என் பெயர். யாருன்னு ஒருத்தன் பேர் வச்சிருக்கான். அவங்க அப்பாவுக்கு என்ன பேருன்னா, இதை சொன்னால் யாரும் நம்ப மாட்டேன் என்கிறார்கள். யார் என்று யாராவது பேர் வைத்திருப்பார்களா? எனது கடவுச்சீட்டையும் காண்பித்து விட்டேன், பாஸ்போர்ட்லையும் அதான் பேர். எப்படி எனும் தந்தைக்கும் ஏன் எனும் தாய்க்கும் பிறந்த மூத்த மகன் நான். அது சாக்ரட்டிஸ்க்கு போறாரு. வாய் வாட், இந்த கேள்வியோடையே இருக்கிற ஒருத்தன் நான் யாருன்னு பேர் வச்சுக்கிறான் அப்படிங்கிற ஒரு அழகான கவிதை அப்படி போகுது. என் பெயர் யார் என்பதுதான், என்னை யாரும் நம்பாவிட்டால் போங்களே, என் பெயர் யார்தான். மகிழ்ச்சிக்காக நட்சத்திரங்களை பிடித்து கடலில் போட்டு கலக்கி குடிக்கிறேன். சூறாவளி அலைகள் எழும் கடலில் பாய்ந்து பாய் போல சுருளும் அலைகளுக்கிடையே உலாவுகிறேன். இதெல்லாம் நம்ம இவர் ஒரு ஸ்கேல் வச்சு அளந்துட்டு இந்த 4 வரியும் இந்த இன்னைக்கு நவீன இலக்கியம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை நான் நவீன இலக்கியம்னு ஒருபோதும் சொல்ல மாட்டேன். தமிழ் வளர்ச்சித்துறை அதை மாத்தணும். என்ன இந்த தமிழ் தாய் போ, நான் வேட்டி கட்டினவன், அரண்டாயிரம் போட்டவன், இன்னைக்கு 80 வயசுல போறவனும் காலைல அடிடா ஷூ போட்டுக்கிறாரு, ஆஃப் பேண்ட் போட்டுக்கிறாரு, டிஷர்ட் போட்டுக்கிறாரு. பெண்களுக்கு கேட்கவே வேணாம், ஏகப்பட்ட உடைகள் பற்றி தான் பேசிட்டீங்களே. எங்களுக்கெல்லாம் இப்போ பொறாமையா இருக்கு. ஒரு காம்ப்ளெக்ஸ் போனோம்னா அவ்வளோ வகை வகையாக துணிமணிகள் வச்சிருக்காங்க. அப்படி போறாங்க. ஆனா இந்த தமிழ் அன்னை பாவங்க. 1921 பாரதியார் செத்தத்திலேருந்து நவீன இலக்கியம் தான் 2023 வரையில் மாறவே இல்லை. நவீன இலக்கிய பரப்பில் இந்த பிளர்ப் எழுதுறாங்க பாருங்க, அது கூட அப்படிதான் இருக்கும். நவீன இலக்கிய பரப்பில் அழகிய சிங்கர் ஒரு அசைக்க முடியாத ஆளுமை. எத்தனை நடதான் படிக்கிறது இதை. ஆனால் 2023 பிறகு நம்முடைய இலக்கியம் சமத்துவ இலக்கியமாக மாறி இருக்கு. ஏஜ் ஆஃப் இன்டர்நெட்னு இதை பிரிங்க. இது இணையகால இலக்கியம். நாவல் எழுதுறேன், அது சாகித்ய அகாடமிக்கு போய் சேருது. அது எது சாத்தியமாச்சு? இந்த இணையகால இலக்கியம் தான் சாதி, மதம், பால் எல்லாவற்றையும் தாண்டி சக்தி மிக்கவன், ஆற்றல் உள்ளவன் ஆகாயத்தை எந்த அளவும் போய் தொடுவான்கிற ஒரு சாத்தியப்பாட்டை கொடுப்பது இந்த இணைய காலம்தான். அதுலதான் இந்த கவிதை வருது. இங்க இப்ப போய் இந்த இவரு கவிஞர் கலை விமர்சகர் இந்திரன் இதுக்கு அபிப்பிராயம் சொல்லியிருக்காரா அப்படிங்கிறதுக்கெல்லாம் பிரச்சனையே கிடையாது. அவன் அவனுடைய ட்ராக்ல போயிட்டே இருக்கான். காணாசு அபிப்பிராயம் சொல்லியிருக்காரா, சீசு செல்லப்பா அபிப்பிராயம் சொல்லியிருக்காரா, இனிமேல் அந்த கேள்விக்கே இடமில்லை. ஆடுகளம் என்பது செக்யூரிட்டி ஆபீசர் இல்லாத ஆடுகளமா இருக்கு. The entrance gate is open to all, anybody can go and play. அதை இந்த இணைய காலம் உருவாக்கி இருக்கிறது. அதனால் இந்த 20 ஆண்டுகளில் வந்த இலக்கியமும் இலக்கியத்தை இணையகால இலக்கியம் தான் நம்ம சொல்லணும்னு நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன். அப்படி அந்த அதனுடைய பிரதிபலிப்பு தான் இந்த கவிதை, நான் யார் என்னும் கவிதை. இதை பாருங்க. நான் பேசும் வார்த்தைகளை வைத்து என்னை எடை போடும் நீங்கள் நான் மனதிற்குள் பூட்டி வைத்ததை நீ ஏன் கணக்கில் எடுத்துக் கொள்வதில்லை? நான் போன பிறகும் நட்சத்திரங்களும் நிலாவும் சூரியனும் கடலும் எல்லாம் இருக்கும். நான் போகும்போது என்னவோ உறுதி. இங்க வந்தோன்னதான் நம்ம அருளுக்கு கொஞ்சம் ஷாக் அடிக்குது. இது என்ன, இது ஆன்மீகமா பேச ஆரம்பிச்சுட்டாரு, நிலையாமைக்கு போயிட்டாரு, இதை எப்படி நம்ம ஒத்துக்கிறது? நான் போக போவது என்னவோ உறுதி. சரி, என்னை கேட்டது இருக்கட்டும், முதலில் உன்னை கேட்கிறேன், நீ யார்? அருள், தயவு செய்து சொல்ற கேளுங்க. ஆன்மீகவாதியா இருந்தாலும் சரி, நாத்திகவாதியா இருந்தாலும் மனுஷனை ஒன்ன நினைச்சு பாடுறான்னு சொல்லுவாங்க. அத்தனை பேரும் புரட்சிவாதிகள் தான். இந்த கவிதைய சார் எழுதல முதல்ல. இதை முதல்ல எழுதின ஆளு ஏறக்குறைய ஒரு 1200 வருஷம் ஆகுது. யார் தெரியுமா? ஆதிசங்கரன் ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவன் நிர்வாண ஷட்கம்னு ஒரு 8 பொயட்ரி எழுதினார். அதுல ஒரு பகுதியை படிச்சு காட்டுறேன். இது இந்திரன் சார் பொயட்ரியா ஆதிசங்கரர் பொயட்ரியான்னு நீங்களே முடிவு பண்ணீங்க.
மனம் புத்தி அகங்காரம் சித்தம் நான் இல்லை, வான் மண்ணும் இல்லை, வழி தீயும் இல்லை, வெறுப்பு வெறுப்பு எனக்கு இல்லை, பற்று மேகங்கள் இல்லை, மதம் எனக்கு இல்லை, மற்ற ஆச்சரியம் இல்லை, புண்ணிய பாவங்கள் இல்லை, நான் சுகம் துக்கம் இல்லை, மந்திரம் தீர்த்தம் இல்லை, வேத யஜ்ஞங்களும் இல்லை, இறப்பின் அச்சம் எனக்கு இல்லை, ஜாதி பேதங்கள் இல்லை, ஜாதி பேதங்கள் இல்லை, சுற்றம் இல்லை, நண்பர் இல்லை, குரு சீடன் இல்லை. இது பெரியார் சொல்லல, ஆதிசங்கரர். ஆதிசங்கரர் இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரையும் போற்றலாம், தப்பே கிடையாது. இன்னைக்கு நவீன உலகத்துல இதே விஷயங்கள் தான் இதே பிரச்சனைகளாக இருக்கு. அந்த பிரச்சனைகளுக்கு தான் யார் என்ற பெயருடன் ஒருவரை உலக விட்டிருக்கிறார் கோடம்பாக்கத்திலிருந்து இந்திரன் அவர்கள். இதைத்தான் நீங்க ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. சொன்னதோட இல்ல, அங்கங்க உங்களுடைய தீர்ப்பு மொழிகள் வருது இல்லையா? அதாவது திரும்பவும் ஹட்சனுக்கே போகணும். ஒரு கிரிட்டிசிசம், ஒரு விமர்சனத்துக்கு ரெண்டு பகுதி இருக்கு. ஒன்னு இன்டர்பிரேஷன். அந்த இன்டர்பிரேஷன் லீட்ஸ் டு ஜட்ஜ்மெண்ட். அந்த இன்டர்பிரேஷன் சரியா இருந்ததுன்னா அந்த தீர்ப்பும் சரியா இருக்கும். அதை அந்த வேலையை அருள் ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. இதுல ஒவ்வொரு இடத்துலயும் அந்த லீடு லைன் ஒண்ணு கொடுக்குறாரு. இது கிட்டத்தட்ட இந்த ஓஷோ லெக்சர் மாரி இருக்கு இந்த புத்தகம். ஓஷோவுடைய லெக்சர் ஒரு ரெண்டு லைனை பகவத்கீதையிலேருந்து கோட் பண்ணாருன்னா அது அப்படியே ஒரு விளக்கம் அந்த பீகாரி வாய்ஸ்ல அப்படியே சொல்லிட்டு வந்து அடுத்த ரெண்டு லைனுக்கு போவார். இப்படியே அந்த பதிய வச்சிருவார். அதே போல இவருக்கு கொடுக்குற லீட் லைன் இருக்கு பாருங்க, கடவுளின் தற்கொலை குறிப்புன்னு ஒரு புஸ்தகம், உலகத்தின் மைய கதாபாத்திரம் கடவுள். இது வந்து அருள் எழுதுறது. உலகத்தின் மைய கதாபாத்திரம் கடவுள். ஆத்திகர்கள் சொல்வார்கள் எல்லா இடத்திலும் இருந்து கொண்டே யாருக்கும் தெரியாமல் இருக்கிறார் கடவுள். நாத்திகர்கள் சொல்வார்கள் எங்கும் இல்லாமல் எல்லோரிடமும் தன்மை இருப்பை காட்டிக்கொள்கிறோம் என்று. இது இந்த கவிதைக்கு அவர் கொடுக்கிற ஒரு ஷார்ப் லைன்ஸ். இதே போல அங்கங்க அப்ப எதிர்கவிதையை பத்தி வருது. அப்ப அதுக்கு ஒரு சின்ன விளக்கத்தோட இவர் அந்த கவிதைக்குள்ளார அணுகிறாரு. கடைசி ஜட்ஜ்மெண்ட் இதுதான். இந்திரனுடைய ஒட்டுமொத்த கவிதைகளை கூர்ந்து படித்தவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள முடியும். தன்னை பற்றிய அவதானிப்பு, மானுட வாழ்க்கையின் சில தரிசனங்கள், மொழியின் அல்லது வார்த்தையின் நம்பகத்தன்மை, நகரத்து மனித வாழ்க்கையின் அபத்த குறியீடுகள் ஆகியவற்றை திரும்ப திரும்ப சொல்கிறார்.
இதுதான் அவருடைய ஃபைனல் டிசிஷன். அதனால இதுக்கு மேல பேசுறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. எனக்கும் சக்தி இல்லை, உட்கார்ந்துருக்கவங்களுக்கும் சக்தி இல்லை. அதனால நானும் சொன்ன மாதிரி நானும் ஒரு ப்ரொஃபஸர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன் இல்லையா? ப்ரொஃபஸர் முடிக்கும் போது இப்படிதான் சொல்லுவாங்க, to sum up, this is a book wherein there is no tone of any flattery about Indiran, but the book praises Indiran in high degree. Thank you.